இப்போ ஆறாவது பாசுரம் போகலாம். தாதாடு வனபாலை தாரானோ என்னன்னே தளர்ந்தாள் காண்மின் யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்க்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே. தாதாடு வனமாலை, தாதுனா மகரந்தங்கள் இருக்கிற பூவை உடைய மாலை. தாதாடு, தாதுன்னா புரியுதா? மகரந்தம். தாதாடு வனமாலை தாரானோ, பெருமாள் தரமாட்டான் தன்னுடைய மாலைன்னு கேட்கிறார். வனமாலை தரமாட்டோம். தாதாடு வனமாலை தாரானோ என்னன்னே தளர்ந்தாள் காண்மின், தருவானோ மாட்டோன்னு தளர்ந்து போயிருக்கிறாள். சாதாரண அர்த்தம் காண்மின்னா அவளுக்கு காமிக்கிறா பொண்ணு. அதுக்கடுத்து யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும், ஏதாவது அந்த பொண்ணு சொல்லிட்டுனா அது எம்பெருமான் திருவரங்கம் என்னும் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஏதாவது பொண்ணு சொல்ல மாட்டா, ஒன்றும் சொன்னா எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாதாளன், புரியுது? லக்ஷ்மியினுடைய கணவன் பூமேல் மாதாளன், பூமேல் மாது அந்த லக்ஷ்மி பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்காய் முன்னம் சென்ற தூதாளன். எல்லாமே கிருஷ்ணனை பற்றி சொல்கிறார். குடமாடியானவுக்கு மதுசூதனும் அவன் தான், இது மாதிரி மன்னர்காய் முன்னர் தூதாக சென்றான் அவன். இதெல்லாம் சொல்லிருக்கார். எப்படி சொல்லியிருக்கார்? குடமாடி மதுசூதன் மன்னர்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளை செய்தனகள் எங்கனம் தான் சொல்லுகேன. நான் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற அர்த்தம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. படிக்கலாமா? தாதாடு வனமாலை தாரானோ என்னன்றே தளர்ந்தாள் காண்மின் யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே. வாராளும் கிளகொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள், வாராளும் இளங்கொங்கை வண்ணம் வேறு ஆயின என்னாள், எண்ணில் பேராளன் பேரல்தாள் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனந்தான் செப்புகேனே. வாராளும் இளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள். அவர் வாராயனா மார்பு கச்சை அணிந்திருக்கிறாள். அங்கே இருக்கிற அவருடைய மார்பால கலர் மாறிட்டு இருக்கு, வண்ணம் வேறாயின, அவர் உடல் நிறம் மாறின்னு இருக்கு. அதை பற்றி யோஜனை பண்ண மாட்டேங்கிறாதான் அதான் அர்த்தம். புரியுதுதான் உங்களுக்கு? ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் அழகாக எழுதியிருக்கிறவர். வாராளும் கிளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு, அது ஏன் எப்படி கலர் மாறி உடம்பு அப்படிங்கிறத பற்றி யோஜனை பண்ண மாட்டேங்கிறார். வேறாயினவாறு எண்ணாள்.
எண்ணில் ஏதாவது சொன்னா பேராளன் பேராளன் பேரல்லாள் பேராளன் பேரல்தாள் பேசாள். ஏதாவது சொன்னால் பெருமாள் பேர் தான் சொல்லுவாள். பேருன்னா பேராளன்னா ஆயிரம் திருநாமங்களை உடைய நம்முடைய சுவாமின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. பேராளன் பேரல்தாள் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். இந்த பெண்ணை பெற்றுட்டேன் என்ன செய்கிறது? உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் சொன்ன நாம் படிச்சிருக்கோம் திருநெடுந்தாண்டகத்தில் 20வது பாசுரத்தில். பாரிடந்து பாறை உண்டு பாருமிழ்ந்து பாரளந்து பாறையாண்ட பேராளன் பேரோதும் பெண்ணை மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே அப்படின்னு சொல்லுவார் திருமங்கை. அதே அம்மா பாசுரம் தான் அது. அவ சொல்கிறான் எவ்வளோ அழகாக சொல்லி எல்லா அர்த்தம் புரியுறது உங்களுக்கு. பேராளன் பேரோதும் பெண்ணை பெண் மண்மேல் பெருந்தவத்தள் அப்படின்னு அவ சொல்கிறான் பாருங்க. இந்த இடத்துல இந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறா, ஆனால் உள்ளுக்குள்ளே சந்தோஷம் இருக்குது அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா. புரிஞ்சுனடா? இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுறான், பெண் பெற்றேன் என் செய்கேன் நான், இப்படியான பெண்ணை பெற்றேனே என் செய்கேன்னு சொல்லலாம். எங்காத்து பொண்ணு தூங்கவே மாட்டா, ராத்திரியெல்லாம் படிச்சுட்டு இருப்பா, டீ சாப்பிடுவா, அப்படின்னா கலாட்டா. இது வந்து கிளறா மாதிரி இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே புகழறா, என் பொண்ணு கஷ்டப்பட்டு படிக்கிறான். அதே அர்த்தம் தான் இங்கே இந்த கற்பனையோடு படிங்க, புரிஞ்சுதா? நான் ஏன்னா நீங்கள் அனுபவிக்கிறதுக்கோசம் சொல்கிறேன். என்ன சொல்கிறான் பாருங்க. யாதானும் புங்கரு பேராளன் பேரல்தாள் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். தாராளன் தானே நல்ல மாலையை போட்டுன்னு இருக்கான் சுவாமின்னு புரிஞ்சுவாங்க. தாராளன் தன்குடந்தை நகராளன். புரியுறது உங்களுக்கு? திருமங்கையாளோட எக்ஸ்பிரஷனில் இந்த தன்குடந்தை தன்குடந்தைன்னு எழுதுவார், குடந்தைன்னு எழுதிட மாட்டார். அதுக்கு முன்னாடி ஒரு தண்ணு போட்டுருவார், குளிர்ச்சியான குழந்தை. தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன். பஞ்சபாண்டவர்களுக்காக அமர்ன சண்டையில பாரதப்போரில் தேரை செலுத்திய அவன் தேராளன். என்பகளை செய்தனகள் எங்கனம்தான் செப்புகேனே. படிக்க முடியும். வாராளும் இளங்கொங்கை வண்ணம் பேராயினவாறு எண்ணாள் எண்ணில் பேராளன் பேரல்லாள் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன் என் மகளை செய்தனகள் எங்கனம்தான் செப்புகேனே. உறவாதும் உறவாது உறவாதும் இழல் என்னன்னு ஒழியாது பலர் ஏசும் அலர் ஆயிற்றாள் அலராயிற்றால் மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால் பிறவாத பேராளன் பெண்ணம்பா பெண்ணாளன் மண்ணாளன் விண்ணோர் தங்கள் அறவாளன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை வீர் அருகிலேனே. உறவாதும் உறவு ஆதும் இழல் என்னன்னு. எனக்கு சொந்த பந்தம் ஒன்றும் இல்லைன்னு இந்த பொண்ணு சொல்கிறான். புரியுதுங்களா?
அதான் உறவாதும் இளல் என்னன்னு ஒழியாது பலர் ஏசும் அலர் ஆயிற்றாள். அலர் ஆயிற்றால் அப்படின்னு அலர் ஆயிற்று. இந்த பொண்ணு இப்படி இப்ப சொந்தம் இல்லைங்கிறது என்னாச்சு? பலரும் ஏசும்படியான ஏசுவதற்கு ஒரு காரணமாயிற்று, அலர் ஆயிற்று. அது அவ பேசுறதுக்கு ஒரு பொருள் ஆயிற்று அப்படின்னு புரிஞ்சுக்கோ. பலர் ஏசும் அலர் அப்படின்னா பலர் பேசுவதற்கான ஒரு பொருள் ஆயிற்று இவன் பெண்ணோட உறவாதும் கிளர் என்கின்ற சொல்கின்றது. புரியுதா? அர்த்தம் புரியுறது உங்களுக்கு? உறவாதும் கிளர் என்னன்னு ஒழியாது பலர் ஏசும் அலராயிற்றால். ஏன்னா ஒழியாதுன்னு எப்பயுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால். நான் அர்த்தம் சொல்லணுமா அதுக்கு? ரொம்ப ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால் பிறவாத பேராளன் பிறப்பிலி சுவாமி. புரியுங்களா? அவனுக்கு பிறப்பு இல்லாதனால பிறவாத பேராளன், ஆயிரம் திருநாமங்களை உடையவன். பெண்ணாளன் மண்ணாளன் விண்ணோர் தங்கள் அறவாளன். பெண்ணாளன்னா சுவாமி தான் ஒரே ஒரு புருஷன். நம்ம எல்லா ஆத்மாவும் பொம்மநாட்டிகள் தான். ஸோ நம்ம எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத பெண்ணாளன் புரிஞ்சுங்களா? பெண்ணுன்னா ஒரு பெண் இல்லை, மற்ற எல்லா உயிரினங்களுமே எல்லா ஆத்மாவுமே பெண் தான். சுவாமி ஒருவன் தான் ஆண். அதை அப்படி எழுதுகிறார், புரிஞ்சுக்கோ. பெண்ணாளன் மண்ணாளன் மண்ணை ஆண்டு கொண்டிருப்பவன், விண்ணோர் தங்கள் அறவாளன் வானவர்களை நல்ல வழியில் செலுத்திக் கொண்டிருப்பவன். அறவாளன்னா புரியுதா? அறவாளன் என் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகினேனே. கஷ்டமில்லை, படிக்கலாம். உறவாதும் கிழள் என்னன்னு ஒழியாது பலரேதும் மலராயிற்றால் மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால் பிறவாத பேராளன் பெண்ணாளன் மண்ணாளன் விண்ணோர் தங்கள் அறவாளன் என் மகளை செய்தனகள் அம்மனை பேரருகிலேனே. பந்தோடு கழல் மறுவாள் பைங்கிலியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்று வளையும் சோறும் சந்தோகன் பூழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாபவேதி அந்தோ வந்து என்பகளைச் செய்தனகள் அன்னை பீர் அம்மனை பீர் அருகிலேனே. உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிருக்கும். பந்தோடு கழல், பந்து புரியுறது. கழல்னா அந்த அந்த கூழாங்கல்ல வச்சுன்னு விளையாடுவா பாருங்க, அந்த அஞ்சுக்கு போடுவா, மேலே பிடிப்பா, அதான் கழல், அதான் கழல்னு சொல்கிறாரு. இங்கே பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா. பந்தோடு கழல் மறுவாள் பைங்கிளியும் பால் ஊட்டாள். வீட்டில் கிளி இருக்குது, அதுக்கு பால் ஊட்ட மாட்டேங்கிறான். பாவை பேணாள், பாவை என்ன அது வந்து நான் தாய் மரப்பாச்சின்னு சொல்லுவான் அந்த காலத்தில். சின்ன சின்ன பொம்மை இருக்கும் பாருங்க, அதான் தான் பாவைன்னு சொல்கிறான். அதுக்கெல்லாம் கவனிக்க மாட்டேங்கிறா. அப்பப்போ ஏதோ ட்ரெஸ் பண்ணுவாளோ என்னமோ, ஏதோ ஏதோ குழந்தைகள் விளையாடும், அந்த விளையாட்டெல்லாம் இல்லை இப்போ. அதான் அர்த்தம். இப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணிக்கணும்? பந்தோடு கழல் பருவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை வேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றன்றே வளையும் சோறும். அர்த்தம் என்ன புரியுது? வளை சோறும்னா வளை கீழே கீழே விழறதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. திருப்பி மேலே ரெண்டு நான் படிக்கிறேன் வேணும். பந்தோடு கழல் பருவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றன்னே வளையும் சோறும் சந்தோகன் பௌழியன் ஐந்தழல் போம்பு தைத்திரியன் சாமவேதி. ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சந்தோகன்னா இதே திருமங்கையாழ்வார் மாற்றாதே மாற்றமுளவாகிலும் சொல்லுவான்ல, இதே சந்தோகான்னு கூப்பிடுவார் பெருமாளை. சந்தோகன்னா வேதத்தை சந்தம்னா வேதம்னு புரிஞ்சுக்கோங்க. இவன் நிறைய அர்த்தம் எழுதியிருக்கா, நம்ம அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். வேதம் தெரிந்தவன், வேதத்தில் சொல்கிறான் அந்த ஐந்து யாகங்களையும் செய்பவன், சாமவேதி சாமகானத்தை ரசிப்பவன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுங்களா? இதில் என்ன நிறைய விஷயம் எழுதியிருக்கா, நமக்கு அதெல்லாம் வேண்டாம். வேதம் சம்பந்தமாக எல்லாம் தெரியும் சுவாமிக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். எப்படி இப்படி சந்தோகன் பௌழியன் ஐந்தழல் பூம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனை பீர் அருகிலேனே. படிக்கலாமா? பந்தோடு கடல் வருவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றன்னே வளையும் சோறும் சந்தோகன் பௌழியன் ஐந்தழல் பூம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனை பீர் அருகிலேனே.
வருவாள் பைங்கிளியும் வந்தோ வந்து என் மகளை அம்மனை வீர்.
சேருகளும் வயல் புனைசூழ் திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த நீலமலர் கண்மடவாள் நிறை அழிவை தாய் மொழிந்தததனை தேரார் சரி நேரார் கால வேல் வேறார் கால வேல் கால நேரார் சரி நேரார் கால வேல் பரகாலன் கலிகன்றி ஒலிபாலை கற்று வல்லார் மாலை தேர் பெண்குடைக்கீழ் வந்தவராய் பொன்னுலகில் வாழ்வர்தாமே. சேலுகளும் வயல் புடை புடைனா எல்லா பக்கங்களிலும் மீன்கள் இருக்கிற வயல்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. சேல்வுகளும் வயல் புடைசூழ் திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த உங்களுக்கு அர்த்தம் புரியுது உங்களுக்கு? சிந்தை செய்த ஆறு ஒரு பெண் நீலமலர் கண்மடவாள், நின்ன இல போல கண்கள் இருக்கு அந்த பெண், அந்த பெண் மடவாள் நிறை அழிவை, அவளுடைய நிலைமை அழிஞ்சிடுது. அவள் அந்த பொண்ணா இல்லை, எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லை, அதான் நிறை நிறை அழிவை தாய் மொழிந்ததனை, அம்மா எப்படி சொன்னாலும் அப்படி அப்படின்னு எழுதியிருக்கேன். புரியுதா உங்களுக்கு? மேலும் படிக்கிறேன். சேல்லுகளும் படை பல வயல் புனை சூழ் திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த நீலமலர் கண்மடவாள் நிறை அழிவை தாய் மொழிந்ததனை நேரார் காலவேல் பரகாலன் கலிகன்றி. நேரார் காலவேல் அப்படின்னா கால நேரார் அப்படின்னா யமனை ஒரு காலம்னா யமன், யமன் மாதிரி இருக்கு அவரோட வேல்னு அர்த்தம். நேரார் காலவேல் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கற்றுவல்லார். அர்த்தமுடைய திருமங்கையாழ்வார் சொன்னதை இந்த நாம கற்றுவல்லார்கள். மாலை சேர் பெண்குடைக்கு மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர்தாமே. மாலை சேர்னா என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. மாலை தொங்குறதோ அந்த கொடையில் பெரிய கொடை அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு பெரிய கொடை, வெண்கொற்ற கொடை, அதிலிருந்து மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே. நம்மளாம் இப்போ திரும்பி போகிற போது நமக்குலாம் கொடை கிடச்சிரும். இப்போ இதுனா அந்த பாத்திரத்தை படிச்சிருக்கோம். நம்ம படிக்க முடியுமா? உங்களுக்கு வேறு அர்த்தம் இருக்கா அதில் மாலை சேர்க்கு உங்கள் புஸ்தகத்தில்?
மாலை ஓதி உணர வல்லவர்கள்.
மாலை
மாலையை ஓதி உணர வல்லவர்கள்.
ஆச்சு
சரங்கள் சொல் மாலை.
சரங்கள் தொங்கும்னா இங்க அந்த பிரதிவாதி அவர் புக்கில் கூட சரங்கள் தொங்கும்னா இருக்கு.
ஆச்சா ஆச்சா மாலை தொங்குற கொடையா? சரி, படிச்சுடலாமா பாசுரத்தை? சேல்லுகளும் வளை பொழில் சூழ் திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த நீலமலர் கண்மடவாள் சிந்தை நிறைகு
தாய் தாய் மொழிந்த அதனை
நேரார் கால
வேல் பரகாலன் கலியவென்றி
கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார் மாலை சேர் வெண்குடைக்கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர்தாமே.
மன்னவராய்
நூறு தரம் படிச்சுடலாமா? சேல்லுகளும் வயல் புனை சூழ் திருவரங்கத்தம்மானை சிந்தை செய்த நீலமலர் கண்மடவாள் நிறகழிவை தாய் மொழிந்த கதனை நேரார் காலவேல் பரிகாலன் கலிதுங்கை ஒலிமாலை கற்று வல்லார் மாலை சேர் வெண்குடைக்கீழ் மன்னவராய் வாழ்வர்தாமே.
மன்னவராய்.
சரி.